ரமலான் மாதம் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, ரமலான் மாதம் வந்துவிட்டால் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுது, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுது, சைத்தான் விலங்கிடப்படுகின்றான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஹதீஸை சிலர் வந்து தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது ரமலான் வந்துச்சுன்னா அன்றைய தினம் மரணிப்பவர்கள் சொர்க்கவாதி, ரமலான் மாதத்துல ஷைத்தானை அல்லாஹ் கட்டி போட்டுருவான் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா இந்த ஹதீஸின் உண்மையான விளக்கம் என்னன்னா, சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுது, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுது அப்படின்னு நபி சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நாம நரகிலிருந்து தப்பித்து இலகுவாக சொர்க்கம் செல்வதற்கான வாய்ப்பு இந்த மாதத்துல அதிகமா இருக்கு. மனிதர்கள் தான் செய்யும் பாவத்தின் காரணமாகத்தான் நரகத்திற்கு போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்த வணக்கங்களை வந்து இந்த மாதத்துல அதிகமாக செய்யறதுனால நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. அதனால நாம சொர்க்கம் அடைவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்துல அதிகமாக இருக்கு. இதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுவதாக மறைமுகமாக சொல்லியிருக்காங்க. மேலும் ஷைத்தான் விலங்கிடப்படுகின்றான். இதற்கு உண்மையான அர்த்தம் என்னன்னா, ஷைத்தான் என்ன சொல்லியிருக்கான், ஆதமுடைய மக்களை வழி கெடுப்பேன், அவர்களை கொண்டு நரகத்தை நிரப்புவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அவனுடைய இந்த வார்த்தைகள் வந்து இந்த மாதத்துல குறைவாக இருக்கும். ஏன்னா நாம என்ன செய்வோம், அந்த மாதத்துல அதிகமா நன்மைகள் செய்வோம். இந்த நன்மைகள் பாவங்களை அழிச்சுறதுனால சைத்தானுடைய செயல் இந்த மாதத்துல வந்து பலனளிக்காம போகுது. இதனாலதான் சைத்தானுடைய செயல் இந்த மாதத்துல விலங்கிடப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே தவிர சைத்தான் விலங்கிடப்படுறான் அப்படின்றது இதனுடைய கருத்து கிடையாது.